அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ஒரு தலைப்பு என்னன்னா, வந்தாரை வாழ வைக்கும் சென்னை அப்படின்ட்டு. அல்ஹம்துலில்லாஹ் சென்னைக்கு ஒரு பேர் இருந்துச்சு. இப்போ வந்தவரெல்லாம் ஓட வைக்கக்கூடிய சென்னையாக தான் இப்போ இருக்குது. முதலமைச்சர் என்னமோ அமைதியாக தான் இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், அவங்க மக்களுக்கு சேவை செய்யணும், மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்ட்டு. ஆனால் இடையில உள்ள மக்கள் தான் என்னன்னு தெரியல, ரொம்ப அந்த இது யாராச்சும் அதான் வந்தாரே வாழ வைக்கும் சென்னைன்னா என்ன அர்த்தம்? யார் வராங்களோ சென்னையே வாழ வைக்கக்கூடிய ஒரு ஊர், பொழப்பு தேடி தான் எல்லாம் வராங்க. அப்பேற்பட்ட மனிதர்களை போட்டு பாடா படுத்தக்கூடிய மனிதர்கள் எவ்வளவு ஈன பிறவியாக இருப்பாங்க. ஒரு சரவணா ஸ்டோர்ஸில் அந்த ஹிந்திக்கார பெண்மணி வேலை பார்க்குறாங்க. எல்லாருக்கும் எல்லா மொழியும் தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ நம்ம ஹிந்திக்காரங்கள்ட்ட தமிழில் பேசுனா அவங்களுக்கு புரியாது. அதே மாதிரி அவங்க ஹிந்தியில் நம்மக்கிட்ட பேசும்பொழுது நமக்கும் புரியாது. அவர்கிட்ட போய் அந்த மாதிரி பெண்மணிக்கிட்ட போய் திமுறா தமிழன் திருவள்ளுவர் யாருன்னு தெரியுமான்னு கேட்குறாங்களே, அறிவு ஏதாவது இருக்கா அந்த மனிதருக்கு? ஏதாவது வடக்கன்ஸை அந்த ஹிந்திக்காரங்கெல்லாம் வம்புழுக்கணும். அவங்களே பஞ்சம் பொழைக்க தான் இந்தியா இந்த நம்ம சென்னைக்கு வந்திருக்காங்க, இந்தியான்ற சென்னைக்கு வந்திருக்காங்க. அவங்க பொழப்ப தேடி அவங்க இருக்கிறதுனால தான் பானிபூரின்ட்டு இப்போ எல்லாம் வெரைட்டி வெரைட்டியாக நல்லா வாங்கி சாப்பிடுதுங்க. என்னதான் மனிதர்களுக்கு செஞ்சாலும் நன்றி கெட்ட மனிதர்கள்ங்கிறது இந்த கேவலமான ஈனப்பிறவி செய்கிற பிரச்சனையிலேயே தெரியுது. என்னமோ வடக்கன்ஸ் மட்டும்தான் தப்பு செய்வாங்க, மற்ற மனிதர்கள்லாம் அப்படியே பர்ஃபெக்டான மனிதர்கள்ன்ற மாதிரி அந்த அந்த மனிதரை குறித்து பொழுதுனைக்கும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை கலப்பிக்கிட்டே கிடக்குறானுங்க இந்த தமிழர்னு சொல்லிக்கிட்டு சில ஈன பிறவி. அவனுக்கெல்லாம் குடும்பம் இருக்கா, குட்டி இருக்கா, மனைவி மக்கள்லாம் இருக்கான்னே தெரியல. அடுத்தவங்கள புரளி பேசியே இன்சல்ட் பண்ணியே அவங்கள நாட்டை விட்டு துரத்தணும்னே சில மனிதர்கள். அதே மாதிரி தான் முஸ்லீமையும் நீங்கள்லாம் பாகிஸ்தானுக்கு போங்க அப்படின்ட்டு திமுறா பேசக்கூடிய ஈன பிறவிகள்லாம் நிறையாவே இருக்குதுங்க. நம்ம ஏதாவது ஒரு நல்லது சொல்ல போனால், இல்லை முஸ்லீம்களுக்குள்ளேயே முஸ்லீம்கள் வந்து அதிகாரிகள்கிட்ட தான் நம்ம என்னதான் முஸ்லீமாக இருந்தாலும் மாற்று மதத்தவர்கள் தான் இப்போ நமக்கு தலைவர். அவருடைய கட்டளைக்கு தான் நாங்கள் அடி பணியணும். அதுதான் என்னுடைய அல்லாவும் சொல்லியிருக்கான். அப்படி இருக்கும் பொழுது அந்த மாதிரி செயலை நாங்கள் அமைதியாக தான் ஏற்றுக்கிறோம். ஆனால் இடையில வர ஜென்மங்கள் தான் முஸ்லீம்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்பொழுது ஒரு அதிகாரியை 2 நாளுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்தேன். அதிகாரியை கான்டாக்ட் பண்ணும்பொழுது அந்த அதில் வர கமெண்டெல்லாம் ரொம்ப கேவலமாக ஈன பிறவிகளையும் ஈன பிறவி கேடுகட்ட பிறவிகள் அந்த மாதிரி நீங்கள்லாம் ஆப்கானிஸ்தானில் இந்த வேலையை வச்சுக்கோங்க, முஸ்லீம் நாடு எதுவோ அது குறித்து பேசுதுங்க. அதே மாதிரி நீங்கள்லாம் பாகிஸ்தானுக்கு ஓடுங்க. நான் தான் கேட்குறேன், ஏண்டா ஏன் இறைவன் படைத்த உலகத்தில் எங்கே வேணாலும் நாங்கள் போவோம், எங்கே வேணாலும் வருவோம். இந்த இந்தியாவில் எங்களால் ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நீங்கள் ஏன் எதுக்குன்னு கேட்குறதுக்கு ஒரு இது இருக்குது. நாங்கள் அமைதியை விரும்புகிறவங்க. எங்களை பாகிஸ்தானுக்கு போக சொல்கிறதுக்கு நீங்கள் யாருடா? உங்களையும் அல்லா தான் படைத்தான், என்னையும் அல்லா தான் படைத்தான், முஸ்லீம் மக்களையும் அல்லா தான் படைத்தான். அவனுக்கு தெரியாதா எங்கெங்கே எப்படி எப்படி யார் யார் இருக்க வைக்கணுன்ட்டு? நீங்கள் யாருடா அதை சொல்கிறதுக்கு எங்களை பாகிஸ்தானுக்கு ஓடுங்க, ஆப்கானிஸ்தானில் போய் உங்கள் வேலையை வச்சுக்கோங்கன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் யாருடா? நாட்டோட தலைவர் அவங்களே அமைதியாக இருக்கும் பொழுது, அவங்க பணியை அல்ஹம்துலில்லாஹ் அவங்க அமைதியாக செய்யும் பொழுது இடையில ஏன்டா கிண்டி விட்றீங்க ஈன பிறவிகளா? எங்களை இந்த மாதிரி ஊரை விட்டு ஊர் துரத்திட்டு இந்த ஊர் ஃபுல்லாவுமே நீங்கள் அப்படியே ஆட்சி செய்யலான்ட்டு நினப்பாடா? நினைக்கும் கேடு தனக்குன்னு தெரியாது. எங்களை துரத்தி விட்டு நீங்கள் மட்டும் நிம்மதியாக இருப்பீங்களாடா? உங்களுக்கு வரப்போகிற பிரச்சனை எல்லாமே எங்களுக்கும் இருக்குது. ஜிஎஸ்டியை நாங்களும் கட்டுறோம், நாங்களும் வரி கட்டுறோம், நாங்களும் எல்லாம் பண்ணுறோம். சட்டம் மாற்று மதத்தவர்களாக இருந்தாலும் முதலமைச்சருடைய பேச்சை தான் நாங்களும் கேட்குறோம், க்யூவில் நிற்கிறோம், ரேஷன் கார்டு வாங்குகிறோம், எல்லாமே செய்கிறோம். எங்களுக்கு என்னமோ ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் நாங்கள் அதிகாரிக்கிட்ட தான்டா போவோம், அவங்க அந்த விஷயத்தை செய்யணும். சரி, முஸ்லீம் தான் அதிகாரிகள் செஞ்சு 2 வருஷமாக அவங்க செய்யலை அப்படின்னு சொல்லி அந்த மனிதர்கள் கொந்தளிச்சு தான் 2 வருஷம் கழித்து அவங்க வந்து அவங்க கோரிக்கையை வச்சாங்களே வழிய, உங்களுக்கு மட்டும் அப்படியே ஈஸியாக அதிகாரிகள் செஞ்சிடறாங்களா? லஞ்சம் கொடுக்கணும். லஞ்சம் கொடுத்தாதான் உங்களுக்கும் வேலையாகும். அப்படி இருக்கும் பொழுது ஏன்டா உங்களுக்கு இந்த பேச்சு? ஏன்னா எல்லா மனிதர்களையும் சொல்லலை, ஒரு சில நல்ல உள்ளங்களும் இருக்கீங்க, சகோதரத்துவத்தோட இருக்கணுன்ற எண்ணத்துலையும் மனிதர்கள் இருக்கீங்க. ஆனால் நம்மளை துரத்தணும், நம்ம மேலே வெறுப்புணர்வை காட்டணும், இந்த ஹிந்திக்காரனை உள்ள விட்டது தப்பு அப்படின்னு சொல்கிற ஈன பிறவிகள், எச்சக்கல நாய்ங்க, அந்த மாதிரி ஈன பிறவிகளுக்கு தான் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை, இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஏன் அல்லாஹ் படைத்த உலகத்தில் 1000 சட்டம் போட்டது அதிகாரிகள். இப்போ அதிகாரத்துக்கு தான் எல்லாம் பயப்படுறாங்களே வழியே அல்லாவுக்கு பயப்படுற ஒரு வாய்ப்பே இருக்க மாட்டேங்குது. படைச்சவனுக்கு பயந்தாதான் நமக்கு நல்லது நடக்கும். இப்போ அதிகாரிகளுக்கெல்லாம் பயப்பட வேண்டியதாக இருக்குது. அந்த மாதிரி போகிற கட்டத்தில் நீங்கள் யாருடா வந்தாரை வாழ வைக்கும் சென்னைன்னு வாய்க்கிலேயே சொன்னால் மட்டும் பத்தாதுடா, அந்த மக்களை நிம்மதியாகவும் வாழ வைக்கணும். போய் சரவணா ஸ்டோரில் அவங்க உழைக்கிறது கொள்வது, அவங்க நல்ல பேர் வாங்குறது, அது அவங்க கடின உழைப்பில் அவங்க வராங்க. அவங்க ஸ்டாஃபை பற்றி தரைக்குறைவாக பேசி, அந்த கடையை பற்றி தரைக்குறைவாக பேசி, ஏன்டா இப்படி கேவலமான எண்ணத்தில் இப்படி பிறவியில் இருக்கீங்க? அவங்க ஊரில் போய் அவங்க தலைவரோட ஒரு பேரை சொன்னால் நீங்கள் பெப்ப பெப்பேன்னு முழிப்பீங்கடா. திருவள்ளுவர் தெரியணுன்ற என்ன அவசியமா என்ன? தமிழர்களுக்கு திருவள்ளுவர்னா யாருன்னு தெரியும். எனக்கு தமிழ்நாட்டிலேயே ஒரு சில பிரதமரை, மற்ற அமைச்சரோட பேரெல்லாம் தெரியவே தெரியாது. தமிழ்நாட்டில் உள்ள மனிதர்களுக்கு மட்டும் எல்லாமே பர்ஃபெக்டாக தெரியுமா? எல்லா மனிதருடைய பேரையும் கரைச்சி குடிச்சு வச்சுருக்கீங்களா? இல்லை எல்லா சங்ககால தலைவரையும் தெரியுமா உங்களுக்கு? ஏண்டா ஒரு ஹிந்திக்கார பெண்ணுக்கிட்ட போய் திருவள்ளுவர் தெரியலன்னு வம்பு வளர்க்குறீங்களே, உங்களுக்கெல்லாம் அசிங்கமாக இல்லை? தமிழே பேச தெரியாதவன்கிட்ட போய் திருவள்ளுவர் தெரியுமான்னு நக்கலாக பேசுனீங்கன்னா அப்போ உங்களுக்கு தான்டா கெட்ட புத்தி. உங்கள் புத்தியை முதல்ல மாற்றிக்கோங்க. அந்த மனிதர்களை வாழ விடுங்க. அவங்க பொழப்புக்காக தான் இங்கே வந்திருக்காங்க. உங்கள் நாட்டை வந்து சூறையாடிட்டு போக வரல. இப்போ இனவெறிங்கிறது உங்களுக்கும் தாண்டா இருக்குது. இப்போ இஸ்ரேல்காரன் என்ன பண்ணிட்டு இருக்கானோ அதே கேடுகட்ட வேலையை தாண்டா நீங்களும் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த கேடுகட்ட புத்தியை முதல்ல மாற்றுங்க. நினைக்கும் கேடு தனக்கே. அதனால் இந்த மாதிரி இனப்படுகொலை அப்படின்ற அந்த பேர் இஸ்ரேல்காரனுக்கு எதனால் வந்துச்சு? அவன் வேணும்னு தான் அவன் பண்ணிட்டு கிடக்குறான். மக்களை கொல்லணுன்ற நோக்கத்திலேயே தான் கொன்னுட்டு இருக்கான். அந்த மாதிரி தான் நீங்களும் இப்போ இந்த மாதிரி ஈன பிறவியான வேலையை செஞ்சிட்ருக்கீங்க. அதனால் கொஞ்சமாவது திருந்த முயற்சி பண்ணுங்க. அந்த மனிதர்களை வாழ விடுங்க. அவங்க பொழப்புக்காக தான் வந்திருக்காங்க. காசு இல்லாமல் நீங்கள் இருப்பீங்களா? அதே காசுக்காக தான் அவங்களும் வந்திருக்காங்க. அவங்கள ஏன் இன்சல்ட் பண்ணுறது, தரைக்குறைவாக பேசுறது, அசிங்க அசிங்கமாக பேசுறது? என்னமோ நீங்கள்லாம் ரொம்ப பர்ஃபெக்ட்டு, தப்பே பண்ணாத மாதிரி குடிச்சிட்டாதான் எல்லாம் மிருகமாயிருவீங்களே. அது இங்கே இந்த இந்தியாவில் குடித்தா என்ன, வெளிநாட்டில் குடித்தா என்ன, இந்திக்காரன் குடித்தா என்ன, குடித்தாதான் மிருகம் ஆயிடுறீங்களே. உங்கள் உங்கள் சுயநல புத்தி உங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் எந்த தப்பும் வராமல் தடுக்க முடியும். அப்படி இருக்கும் பொழுது அவனால தான் பிரச்சனை வருது, இவனால தான் பிரச்சனை வருதுன்னு இன்னும் குறை சொல்லிக்கிட்டே திரிகிறவங்களுக்கெல்லாம் அசிங்கமாக இல்லை? முதல்ல திருந்துறதுக்கு முயற்சி பண்ணுங்கடா. பொழப்ப தேடி வந்தவங்கள முதல்ல வாழ விடுங்க. முதலமைச்சர் அமைதியாக இருக்கும் பொழுது தூண்டி விடுற ஜென்மங்களுக்கு தான் இந்த பதிவை போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இதை கேட்டாவது திருந்த முயற்சி பண்ணுங்க. அநியாயத்துக்கு அடுத்தவங்களை பற்றி பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய சாபத்துக்கும் கோபத்துக்கும் ஆளாயிடுவீங்க.
அதனால் இம்மையில் அல்லாஹ் உங்களை விட்டாலும் மறுமையில் விடமாட்டான். அதனால் அமைதியாக இருந்து மற்றவங்களை சகோதரத்துவமாக எண்ண முடியலன்னாலும் அமைதியாக இருந்துட்டு போங்க. இந்த நக்கல் பேச்சு நையாண்டி பேச்சு எல்லாம் மற்ற மனிதர்கள்ட்ட பேசி உங்கள் தரை குறைவான புத்தியை நீங்களே வெளிப்படுத்திக்காதீங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரி ஈன பிறவிக்கு தான் இந்த ஒரு பதிவை போட்டேன். இன்ஷா அல்லாஹ் கேட்க முயற்சி பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.